அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் ஜோதிடம் சார்ந்து பேச இருக்கிறார் ஜோதிட ஆண்டோர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம் காலையில வந்து உட்கார்ந்து மாலை ஆயிடுச்சு பரவாயில்ல அருமையான அந்த காவேரி சங்கம் நடத்தின அந்த மேடை பேச்சு ரொம்ப சிறப்பா இருந்தது எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது ரொம்ப அருமை அதாவது நானும் ஒரு சில கருத்துக்கள் சொல்லலாம் இருக்கேன் நான் கும்பலக்கணம் தனுசு ராசி பூராண நட்சத்திரம் இப்போ நடக்கிறது ராகுதேச செபாபதி அவர் ஐயா சொன்ன மாதிரி வைத்தூரி நாமயோகத்துக்கு சூ விநாயகரை வணங்கிட்டு சூரிய வழிபாடு செய்கிறது காளியம்மனை வணங்குறது மானியம்மனை வணங்குறது இதெல்லாம் கரெக்டாக சொன்னார் இந்த வழிபாடு நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இன்றைக்கும் காலையில் வரும்போது இந்த வழிபாடுகளை செஞ்சு எடுத்து தான் வந்தேன் இது எப்படி இவ்வளோ கரெக்டாக சொன்னார் அப்படிங்கிறது தான் தெரிய மாட்டேங்குது ஒவ்வொரு கருமாவை வந்து அதை கரெக்டாக கொடுக்குது எனக்கு நான் சூரிய வழிபாடு நான் இயற்கையிலேயே பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப இருபது வருஷத்துக்கு மேலே இது எதுக்கும் நடக்குதுன்னு எனக்கும் தெரியல இப்போ தான் கண்டுபிடிச்சேன் வைத்தியா மூத்துக்கு சூரிய வழிபாடு செய்யணும் அது சிறப்பாக கொடுக்கும் அப்படின்னு அதே மாதிரி ஆறாம் அதிபதி யாருக்கு சுக்கர நட்சத்திரத்தில் இருக்குதோ அவங்க நோய் ரீதியாக அபிராமி அம்மனையும் மகாலட்சுமியும் வணங்கணும்னு சொன்னாங்க எனக்கு திண்டுக்கல்லில் வந்து அபிராமியம்மன் கோயில் இருக்குது நான் ஒரு நோய்க்கு சிகிச்சை எடுக்கும்போது அபிராமியம்மன் கோயிலில் போய் வணங்கிட்டு இந்த நோயை தீர்த்து வைங்கி தாயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சிகிச்சை எடுத்தேன் ஆனால் அன்னைக்கு எனக்கு தெரியாது இன்றைக்கி போன மீட்டிங்கில் இந்த சக்தி ஜெயோட மீட்டிங்கில் வந்து அவர்கள் இந்த கருத்தை சொன்னாங்க மிக கனக்சீரமாக அமைஞ்சிக்கிச்சு இந்த ஆறாம் அமைதி சுக்கரஞ்சாரத்தில் இருந்தால் அபிராமி மண்ணை வணங்கணுங்கிறதும் இன்றைக்கி வைகுர் ஞாபகத்தில் பிறகுறவங்க சூரிய வழிபாடு செய்கிறதும் இதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு அருமையான பாயிண்ட்டு இப்படி ஒரு பாயிண்ட்டை எடுக்கணும் அதே மாதிரி ஒரு சாணத்துக்கு அஞ்சாம் இடத்துல கேது இருந்தால் அந்த அந்த இதுக்கு சாணம் அந்த அந்த கிரகம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி ஐயா ஒருத்தர் சொன்னார் எனக்கு லக்கணத்துக்கு அஞ்சில் கேது இருக்கிறதுனால எனக்கு ஜாதகர் உங்களையே பாதிக்கும் அப்படின்னார் அது உண்மைதான் என்னையை பாதிக்குது அது மாதிரி நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க சிறு சில கருத்துக்கள் அப்போ லக்க சந்திரன் இருக்கிற இடம் அதான் உங்களுக்கு எண்ணமாக இருக்கும் அப்படின்னு ஐயா சொன்னார் லக்கணத்துக்கு ப லக்கணத்துக்கு பதினொன்றில் சந்திரன் தனுசில இருக்கார் அப்போ லாவ நோக்கம் அந்த மாதிரி உயர்ந்த எண்ணங்கள் அந்த மாதிரி தான் நான் போயிட்டுருக்கேன் அதனால் அது சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் ரொம்ப நுணுக்கமாக இருக்குது இந்த ஜோதிட ஆய்வு ரொம்ப நுணுக்கமாக இருக்குது ஐயா அவர்கள் கோள்களை பற்றி விண்ணை பற்றி பேசினார்கள் அங்கே உட்காந்துருக்கிற ஒரு சொன்னார் ஆனால் நமக்கு புரியல ஆனால் அவர் பேசுறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு என்னான்னு தெரியல ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு இவங்க நடுவில் உட்காந்துருக்கவங்க மெசபிடோமியா சித்திரையா ஒன்றா வருது அதுக்கெல்லாம் காரணம் சூரியன் சந்திரன் மற்ற கோள்களை பற்றியும் சொன்னாங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அங்கே இருக்க ஐயா அவர்கள் ஜோதிடர் ஒரு ஜோதிடர் சாதாரண எளிமையான ஜோடர் எல்லாத்துக்கும் கரெக்டாக சொல்கிறார் பத்தரை மணிக்கு ஒருத்தர் இறந்துருவாங்கன்னா இறந்துடுவாங்க தான் அதில் மாற்றம் இல்லை அது நடந்துச்சு அது நான் கண் கூட பார்த்தேன்னு சொன்னாங்க அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு ஜோடிடரங்க ஆய்வு அரங்கத்தில் தான் நான் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன் வச்சது திண்டுக்கல்காரங்க இருந்தா கோயில் திண்டுக்கல் சோழ சங்கத்துக்கு போயிட்டு இருந்தேன் அதை நான் குறைச்சல் எல்லாம் விரும்பல அதெல்லாம் தான் நல்லா எல்லா சங்கமும் நல்லா தான் இயங்குது ஆனா இந்த திருச்சியில இந்த இடத்துல வந்து உட்காந்தா ஒரு திருப்தி ஏற்படுது என்னன்னு தெரியல கோயில் குளம் நிரம்பி இருக்கிறதுனால ஆத்ம திருப்தி ஏற்படுது பரவாயில்ல இங்க வந்து நாலு மீட்டிங்ல கலந்து என்னுடைய ஜாதத்தையே நான் முழுசு ஆராய்ச்சி செஞ்சிருவேன் ஐயாயிரம் கொடுத்து பத்தாயிரம் கொடுத்து பார்க்க தேவையில்லை எல்லாத்தையும் இங்கேயே ஆராய்ஞ்சு ஃபைல் பண்ணிடலாம் போட்டுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப நுணுக்கமா சொல்றாங்க அது ரொம்ப கரெக்டாகவும் சிறப்பாகவும் இருக்கு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சார் சொன்னது வந்து எதை வச்சு பேஸ் பண்ணி அவருக்கு இங்க ஒத்து போகுது தெரியுங்களா இந்த இடம் பாத்தீங்கன்னா சுக்கரண்டம் ஆதிக்கம் இடம் ஜாஸ்தி இங்க ரெண்டாவது நம்ம பேர் வந்து மண்டபம் பேரு சுருதி மஹால் ராக வேலை செய்யும் இங்க காவேரி நீர்த்தன்மை உடையது சுக்கரனுக்கு வந்து நீர்த்தன்மை உடையது இங்க வரிசையா பேசுறவங்க எல்லாமே வந்து இந்த ஹாலுக்கு வரவங்க அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட காரகத்துவங்க உள்ளவங்க அதிகமா இருக்கும் ராகுவோட காரகத்துவங்க அதிகமா உள்ளவங்க இந்த இடத்துக்கே வர முடியும் சரிங்களா இன்னைக்கு நடக்கிற நட்சத்திரம் சுவாதி முடிஞ்சு விசாகம் போக போகுது அப்போ இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ராகோட ஆதிக்கம் இங்கே இருக்கு அப்படி இன்னைக்கு காலிலிருந்து ராகத்தோடாம யாருமே பேசல இதுதான் ஜாதகம் இதுதான் நமக்கு சாதகமாகவும் அமைஞ்சிட்டு இருக்கு என் பேர் பூபேஷ் பேஷ்கி தொண்ணூத்தொம்போது நாப்பத்தி ரெண்டு பதினாறு இருபது அறுபத்தொம்போது பொதுவாகவே வந்து நம்ம எந்த ஒரு பலகாரமாக இருக்கட்டும் எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும் அதை வந்து யாராவது ஒருத்தர் சாப்பிட்டு பார்த்து அந்த டேஸ்ட் நல்லா இருக்கு இதில் கொஞ்சம் உப்பு போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும் கொஞ்சோண்டு காரம் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொன்னால் இருக்கும் இல்லையா அதுபோல் ஒரு உது இது வேணும் ஒரு ப்ரூஃப் வேணும் காலையில் நம்ம வடிவேல் ஐயா பேசினதுக்கு செவ்வாய் சனிக்கு ஐயா காலையிலேயே உதாரணம் கொடுத்துட்டார் ஐயா சொன்னது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி காலையில் ஒரு உதாரணம் உதாரண ஜாதகங்களே நிறைய இன்றைய இன்றைய பொழுதில் அதற்குண்டான உண்டான ப்ரூஃப் உடனே இமிடியேட்டாக ஒரு ஜோதிடர் பேசி முடித்த உடனே உடனே வந்து அதுக்கு ப்ரூஃப் கொடுத்துட்றாங்க அந்த மாதிரி இன்றைய நிகழ்வு சிறப்பாக அமைந்தது